Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுல குடும்ப அரசியல், மன்னராட்சி குறித்தெல்லாம் பேசுவதற்கான தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து எழுப்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
புத்தகத்தை பத்தி ஒண்ணுமே பேசல ரெண்டு பேருமே. முதல்ல vikatan வெளியீட்டு விழாவா இல்ல Vijay கட்சி மாநாடான்னு எனக்கு தெரியல. Vijay பேச பேச கரகோஷம் வருது. விசிகவனை கூட போற மாதிரி தெரியல. ஆதவ அர்ஜுனாக்கு கரகோஷம் வரணும்னா விசிக போயிருக்கணும், விசிகவும் போகல. அப்படின்னா முன்னாடியே vikatan குழுமம் Vijay அவர்களுடன் திட்டமிட்டு இந்த கூட்டத்தை கூட்டியுள்ளதாக எனக்கு தெரிகிறது. அப்படி என்றால் இது அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா இல்லை. விஜயை இன்னொரு முறை மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் விகடனுக்கு ஏன் வந்தது என எனக்கு தெரியல. எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு மிக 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 பிடித்த ஒரு பத்திரிகை vikatan. என்னோட நண்பர்கள் நிறைய பேர் எழுதுறாங்க, எழுதியிருக்காங்க. அந்த குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். என்னோட பெரும்பாலான பத்திரிகை உலக நண்பர்களுக்கும் விகடனுக்கும் மிக அதீத தொடர்பு உண்டு. நானே vikatan டிவிலாம் பேசியிருக்கேன். vikatan வீட்டுக்கு போனா அது எனக்கு பிறந்த வீடு மாதிரி இருக்கும். ஆனால் அவர்களுக்கு விஜயை அறிமுகப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்தது? அது தெரிஞ்சு நடந்ததா, தெரியாம vikatan குடும்பத்துக்கே தெரியாம அது டிவிக்கு மாநாடா மாறிடுச்சான்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது திட்டமிடாமல் இத்தனை மனிதர்கள் விஜய்க்கு ஆதரவா வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அது vikatan அழைத்து வரக்கூடிய கூட்டம் கிடையாது. இவர்கள் முன்னாடியே திட்டமிட்டு Vijay அவர்களுக்கான கூட்டமாக இதை ஏற்பாடு செஞ்சாதான் இது கூட்டம். இது அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா கிடையாது, Vijay நடத்திய கட்சி கூட்டம். அதற்கு vikatan பலியாடா இருக்கா இல்ல நிஜமாவே தெரிஞ்சு செஞ்சிருக்காங்களா அப்படின்னு காலம் பதில் சொல்லும்.
அது எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழாவுல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் வந்து ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் குறை கூறும் விதமாக ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இப்ப நடக்கக்கூடிய ஆட்சியை பார்த்தா அம்பேத்கரே வந்து வருத்தப்பட்டு தலைகுனிவாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ஒன்றிய அரசை வந்து மணிப்பூர் விவகாரத்தோடையும் இங்க மாநில அரசை வந்து வேங்கைவயல் விவகாரத்தையோடையும் வந்து ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவரோட கூட்டத்திலேயே ஆதவ அர்ஜுனா ஒரு கான்ஸ்டபிள் கூட கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கான்ஸ்டபிள் வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே. அவர் மாமனார் தான் கோடிக்கணக்கான பணம் பிஜேபிக்கும் திமுக அவர்களுக்கும் டொனேஷனா கொடுத்துருக்காங்கல்ல. அதை கண்டுபிடிக்க வந்து ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன் வச்சு பண்றதுக்கு 1 கோடி ஆகுமா? செஞ்சிருக்கலாமே.
கேள்வி எழுப்புறது Vijay அவர்கள் தானே கேள்வி எழுப்புறாரு.
அவரு ஆதவ அர்ஜுனா தானே சொல்றாங்க வேங்கைவயல் பத்தி பேசும்போது அவர்கள் இருவரும் சேர்ந்து 80 கோடியோ என்னமோ மாநாடு நடத்துறாங்க. ஒரு 2 கோடி செலவு பண்ணி வேங்கைவயல் விஷயத்தை வெளியிட்டு இது திமுக தான் காரணம்னு சொல்லட்டுமே. ஏன் அரசியல்ல வந்து அவியல் தான் பண்ணுமா, ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாதா?
திருமாவளவன் அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க, எவிடன்ஸ் கதிர் அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மத்திய அரசுக்கு எதிரே இது எழுதி அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? அரசியல் கட்சிகள் மேடையில் முழங்கலாம். மணிப்பூருக்கு எத்தனை மேடையில் முழங்கினாலும் பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்டா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. ஆனா வேங்கை வயலுக்கு நீங்க உள்ளூர்ல தானே இருக்கீங்க, போய் மக்களை சந்திங்க, என்னென்ன நடந்துச்சுன்னு பேசுங்க. உங்களுக்கு என்ன பயமா? நிவாரணத்தையே வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் ஒரு அரசியல் தலைவன் பேசுறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. நாங்க ஒரு சமூக ஆர்வலர், நாங்கெல்லாம் என்னைக்குமே வீட்டுல உட்காந்து நிவாரணம் கொடுத்தது கிடையாது. எதா இருந்தாலும் களத்துக்கு போவோம். சென்னை வெள்ளமா முத ஆளா களத்துல போய் நிற்போம், தூத்துக்குடி வெள்ளமா அங்க போய் நிற்போம். இப்ப கூட என்னோட கார்லாம் தண்ணிக்கு போய் காரை வந்து அடிமாட்டு விலைக்கு விற்கிற மாதிரி ஆச்சு. அந்த அளவுக்கு தண்ணிக்குள்ள போய் நாங்க வேலை பார்த்துருக்கோம். இப்படி நாங்க இருக்கிற சாதாரண சமூக ஆர்வலர் நாங்களே தண்ணிக்குள்ள போய் நிக்கிறப்ப நீங்க என்ன அளவுக்கு மக்களை மதிக்காமல் பகட்டின் உச்சத்தில் இருந்தால் வீட்டுக்கு வர சொல்வீங்க பாதிக்கப்பட்டவர்களை. கொடுக்காம இருந்தா கூட மன்னிச்சிடலாம், வீட்டுக்கு வர சொல்லி கொடுக்கறதுங்கிறது என்ன ஒரு ஆணவம்.
அதை வந்து சம்பிரதாயம் அப்படின்னு சொல்றாங்க. சம்பிரதாயத்துக்காக அறிக்கை வெளியிடுறாங்க. சம்பிரதாயத்துக்காக மழையில போய் தண்ணியில நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.
பாண்டிச்சேரியில கடலூர்ல 3000 வீடுக்கு மேல பாண்டிச்சேரி பகுதியில முகத்துவாரத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழக மக்கள் தான் அவங்களும், தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் தான். வேணா உதவிக்கு சொல்றதுன்னா சொல்லுங்க. விஜய் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் எத்தனையோ கோடிகள்ல போய் மாநாட்டுல கொட்டுறதுக்கும் புத்தக வெளியீடு கொட்டுறதுக்கும் இவங்களுக்கு நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நான் எத்தனை பேர் வேணும்னு நான் அட்ரஸ் வேணா கொடுக்குறேன், போய் செய்ய சொல்லுங்க. முதல்ல மக்களோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு முத ஆளா நில்லுங்க. தூத்துக்குடியில நான் நேரடியா பார்த்தேன். முத நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தது. ஒரே ஒரு நாள் திமுக அரசு அத்தனை பேர் வீட்டுக்கும் அரிசி கொண்டு போய் சேர்த்துச்சு. நாங்க சமைச்சு வச்சிருந்த சாப்பாடு மறுநாள் எங்களுக்கு வந்து யூஸ் ஆகல. உடனே நாங்க சாப்பாடை நிப்பாட்டிட்டு குடிசை பகுதிகளுக்கு பாத்திரம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சோம். இது எங்க டீம்ல நீங்க யாரை வேணாலும் கேட்கலாம். எங்க டீம்ல 100 பேர் வேலை செஞ்சாங்க. விசிக வினர் உட்பட எங்க டீம்ல இருந்தாங்க. அவங்கள்ட்ட நாங்க எப்ப சாப்பாடை நிப்பாட்டினோம், எந்த அளவுக்கு திமுக அரசு வேகமா வேலை செஞ்சதுன்னு இருக்கு. செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் எனக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து மின்சார அமைச்சரா இருந்தார். சப்ஸ்டேஷன் ஃபுல்லா தண்ணியில மூழ்கிடுச்சு. நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், தண்ணியே வராது, சப்ஸ்டேஷன் மூழ்கிடுச்சு, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது, ஒரு வாரம் தண்ணி வராதுன்னு. அடுக்குமாடி குடியிருப்பு 35,000 மக்கள். 2 நாளோ 2 நாளோ 3வது நாளோ கரண்ட் வந்துருச்சு. எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்க. நாங்க ஒரு நாள் தான் சாப்பாடு கொடுத்தோம். மறுநாள் சாப்பாட்டுக்கு ஆள் வெளில வாங்குறது, லாரியை எடுத்துக்கிட்டு போறோம் தெரு தெருவா. பெரும்பாலான பகுதியில் கரண்ட்டும் வந்துருச்சு. சப்ஸ்டேஷன் மூழ்கின ஏரியால அவ்வளவு ஈஸி இல்லை கரண்ட் கொடுக்கறது. உங்களுக்கு களத்துல என்ன நடக்குதுன்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கும்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். களத்துக்கு போய் யாராவது பார்த்திருக்கீங்களா? எங்களை மாதிரி சர்வே பண்றீங்களா? நாங்களாம் சாதாரண சமூக ஆர்வலர். உதயநிதி அவர்கள் உடனே சமூக ஆர்வலர்களை ட்விட்டர்ல யார் யார் செயல்படுறாங்களோ அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஆன்லைன்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்கிட்ட கொண்டு வரணும் பேசுறாரு. நீங்க யாரை பார்த்து பேசினீங்க? திருவண்ணாமலையில இருக்கிறவங்க யாருக்காவது நீங்க உதவி செஞ்சது தெரியுமா? உங்களை கேட்கணும்னா எவ்வளவோ கேட்கலாம். நீங்க அரசியல் முதிர்ச்சி அற்றவர்கள், அரசியலுக்கு ஆரம்பமான ஆள். உங்கள்ட்ட எல்லாம் கேட்டு எங்களுக்கு என்ன ஆக போகுது? உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்களோட அரசுல நாங்க கேட்கறதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நாங்க ஏன் உங்கள்ட்ட கேட்கணும்? உங்களுக்கு நீதி வேண்டும் என்றால் உரக்க குரல் எழுப்புங்கள், போராடுங்கள். அதுக்குதான் அடுத்த எதிர்கட்சி செய்யுங்க. ஆனா கேள்வி கேட்கறத அழகா கேளுங்க, சிப்பிச்சின்னு கேட்கக்கூடாது. ரொம்ப அழகா கேட்கறதுக்கான ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் எங்கிட்டே இருக்கு. காங்கிரசிடம் கேட்கவும் இருக்கு, திமுகவிடம் கேட்கவும் இருக்கு, உங்களிடம் கேட்கவும் இருக்கு. அதை கேளுங்க. திருப்பி திருப்பி ஒரு ஆண்களே வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய அதிகாரம், பெண்கள் 50% இருக்கும், நாங்க முதலமைச்சர் ஆகணும். உங்க கட்சியில ஒரு பெண்ணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்ப நாங்க ஏதோ யோசிப்போம், சரி ஏதாவது பண்ணலாம் அப்படி. தலித்து பெண் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது? அந்த மாதிரியான விஷயங்களை பேசுங்க. 50% பெண்கள் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? எங்களுக்கான நியாயங்கள் என்ன கிடைச்சிருக்கு? எங்களுக்கான சமூக நீதி என்ன கிடைச்சிருக்கு? திராவிட அரசால் எங்களுக்கு கிடைத்த சமூக நீதியால் இன்று தமிழக பெண்கள் இந்தியா முழுவதும் போய் அரசியல் பேசுகிறோம். அந்த அளவுக்கு வலிமை வந்து திராவிட அரசு கொடுத்த சமூக நீதி தான். பெரியார் ஒருத்தர் இல்லாட்டி அவர் வந்து ஒரு பெண்ணுக்கு பயம். இன்னைக்கு அவர் கேட்கிறாரு, அவர் பெரியார் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏன் பயப்படுறீங்க? கற்புக்கு ஏன் பயப்படுறீங்க? மணிப்பூர்ல போய் நான் 10 நாள் வேலை செய்யணும்னா அதுக்கான பயம் இல்லாதனால தான் போய் செய்யறேன். அது வந்து மிக ரொம்ப தெரியா தவறா தெரியும். ஆனால் அந்த துணிவு வந்து பெரியாரோட என்னதான் ஆயிடும் பார்த்துடுவோம். இந்த என் உடம்பை விட இந்த மக்களை கைவிடுறது வந்து என்னோட தவறு இல்லை. அந்த அளவுக்கு மணிப்பூர் வரைக்கும் நாங்க களத்துக்கு போவோம். இவருக்கு இங்க திருவண்ணாமலை பெஞ்ச மழையில களத்துக்கு போகாதவரெல்லாம் மேடையில ஏறி பேசிட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல பஃபரிங் ஜோன்னு ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் உடைச்ச பாதுகாத்துட்டு ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே இருக்காங்க. அதை போய் முதல்ல பார்க்க முடியுமா? அவங்களால? கேட்டா பாதுகாப்பு அது இதுமாங்க. அங்க போய் பார்க்கணும். 3 பெண்கள் பார்த்தோம். அதுல ஒருத்தர் விசிகே பெண்மணியும் இருக்காங்க. போய் பார்த்து அதை பத்தி கட்டுரை எழுதுற. இன்னைக்கு அந்த புத்தகம் வெளியில யாராலையும் படிக்கப்படாது. ஏன்னா பிரபலம் கிடையாது. மணிப்பூரை பத்தி யாரெல்லாம் பேசுவாங்க. எத்தனை பேர் மணிப்பூருக்கு போயிருக்கீங்க? மணிப்பூருக்காக நாங்க 10 நாள் உண்ணாவிரதம் இருந்தோம். எனக்காக அடையாள உண்ணாவிரதம் இருந்த தோழர்கள் எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர். ஒரு நாள் நான் 10 நாள் இருந்தேன் அப்படிங்கிறதுக்காக.
அப்ப மொத்தமே ஒரு எலக்ட்ரோலைட்டுக்காக ஒரு உப்பு போட்டு கொஞ்சம் எலுமிச்சம் ஜூஸ் குடிச்சு 2 நாள் குடிச்சிட்டு மிச்சம் 10 நாள் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு மணிப்பூர்ல போய் பைனாப்பிள் குடிச்சுதான் என்னோட உண்ணாவிரதத்தை முடித்தேன். அந்த பெண்களின் துயரம் என்னை பாதிச்சது. இவர் அந்த மாதிரி என்ன தியாகம் பண்ணியிருக்காரு? ஒரு தியாகமும் பண்ண மாட்டாங்க. 2 பேர் உட்காந்துட்டு கூட்டணி அது இதுன்னு பேசுவாங்க.
அதுதான் கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியர் வந்து சமூக நீதி சமூக நீதின்னு பேசுறாங்க.
ராகுல் காந்தி வந்து
69% வந்து கல்வியில மட்டும்தான் சமூக நீதி இருக்கே தவிர்த்து அரசியல்ல எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. ஜாதி அடிப்படையில தான் வந்து இங்க வந்து தேர்தல் அரசியலே நடக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அப்படி புரிஞ்சு.
அவர் பேசுவது அப்படின்னா கூட அவர் கட்சி தலைவர் ஒப்புதலுன்னு பேசுவாரா, அவரை மீறி பேசுறாரா? அவர் கூட்டணியில அவர் வந்து கட்சி தலைவரே மறுத்த ஒரு இடத்துலதான் வந்து பேசிட்டு இருக்காரு.
அது தலைவர் அவர்களே கூட
முதல்ல ஆதவ் அர்ஜுன் யாரு, அவர் என்ன மக்களுக்காக செஞ்சிருக்காரு? ஒரு மேடையில பேசினா போதுமா? இவருக்கு இந்த ஆட்சிங்கிறாரு, கூட்டணிங்கிறாரு. இந்த கூட்டணியிலிருந்து உதயநிதி அவர்கள் இவர்கள் கட்சிக்காக பிரச்சாரம் செய்யும் போது ஏன் நீங்கள் மன்னராட்சி முறையில் வந்து பிரச்சாரம் செய்வதை தடுக்கவில்லை? ஏன் ராகுல் காந்தி அவர்கள் நமக்காக வந்து பேசும்போது ஏன் ராகுல் காந்தி மன்னராட்சி என்று தடுக்கவில்லை? ஆதவ் அர்ஜுனா அப்ப கட்சி தேர்தல் அப்பயே தடுத்திருக்கலாம்ல, வேண்டாம் நம்ம கூட்டணியில இருப்போமே தவிர்த்து மன்னராட்சி முறை எல்லாம் நம்மளுக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டாம் சொல்லியிருக்கலாம்ல. நீங்கள் ராகுல் காந்தியை போய் சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லலாம்ல. இவர் யாரு முதல்ல என்ன செஞ்சிருக்காரு மக்களுக்கு? ராகுல் காந்தி அவர்கள் இந்த இங்க நடந்திருக்காரு, அங்கேருந்து இங்க நடந்திருக்காரு, வயநாடுனோட போய் நிக்கிறாரு, இந்தியா முழுக்குமான ஒரு தலைவரா இருக்காரு. இவர் வந்து மன்னராட்சியை பத்தி பேசுறாரு.
ஆனா விடுதலை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களே கூட ஆதவ் அர்ஜுனா கருத்துக்கும் எங்களுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்ல ஒரு நிமிஷம், ஆதவ அர்ஜுனாவும் விஜய்களும் யாரு? ஒரு மேடையை vikatan போட்டு கொடுத்ததுனால இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. இவங்க மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? மேடை போட்டு பேசினா தெரு தெருவா போய் மேடை போட்டு யார் வேணாலும் பேசலாம், இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களா? இவங்க மக்களுக்காக என்ன செஞ்சாங்க? திருமா அவர்களின் 20 வருட பணி அது விசிக என்பது. நேற்று முளைத்தவர்கள் எல்லாருமே விசிக பத்தி பேச முடியாது.
பெரும் இயக்கத்தை ஒற்றை ஆளாய் எழுப்பி நிறுத்தி இருக்கிறார் திருமா அவர்கள். அவரை கூட்டணியிலிருந்து விலக்கும் சதி திட்டத்தில் அங்க உட்கார்ந்து அவர் கட்சியே பேசுறாரு. அது அவருக்கான அந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கான விஷயம், நம்மளுக்கு அது பேச முடியாது. காங்கிரஸ்லயே அப்படி இருப்பாங்க, திமுகலயே அப்படி இருப்பாங்க. யாரும் இந்த கட்சியில இருந்து அந்த கட்சி மாறுறது அப்படிங்கும்போது, நேற்று கூட காங்கிரஸ் மீட்டிங்ல சொன்னோம், ட்ரேடர்ஸ் அப்படிம்போம். கட்சிக்குள் இருக்கும் புல்லுருவிகளை நாங்கள் ட்ரேடர்ஸ் அப்படிம்போம். ஏன்னா வியாபாரத்துக்காக எதுவுமே கட்சிக்குள்ள உட்காந்து செய்வாங்க. காங்கிரஸ்ல இல்லாமையா இருக்குங்கிறீங்க? இருக்காங்க. எங்களுக்கு தெரியும் இவங்க ட்ரேடர்ஸா இருப்போம், நாங்க ஒரு புள்ளி வச்சுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி அவங்க தாவிடுவாங்க கட்சியை விட்டு. அந்த ட்ரேடர்களால் தான் பிஜேபி இன்னைக்கு வளர்ந்துருக்கு. இன்னைக்கு பிஜேபியில இருக்க அத்தனை ட்ரேடர்ஸும் காங்கிரஸ்ல இருந்து போனவங்க. இன்னைக்கு அஜித் பவார் 1000 கோடி இல்லாமல் ஊழலற்றவர் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்களே வாஷிங் மிஷின்ல, அதை இவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அரசியல்லாம் அந்த அளவுக்குலாம் இவங்கெல்லாம் கற்றுக்கொள்ளவில்லை, களத்திலும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை. இன்னும் சொன்னா அரசியலில் முதிர்ச்சி அற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இதுதான் திமுகவினர் வந்து ஏதோ திருமாவளவன் அவர்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க என்ற அளவுக்கு வந்து பேசியதா அதன் வெளிப்பாடு தான் வந்து அவர் இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுல கலந்து கொள்ளல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து Vijay அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து திருமாவளவனும் வந்து பதில்லாம் கொடுத்திருக்கிறாரு. யார் யாருக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, இல்ல எதுக்கு மீண்டும் மீண்டும் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிடுறாரு, பிரஸ் சந்திக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாருன்னு பார்க்கணுமா, இல்ல எப்படி பார்க்கணும்?
அது ஆதவ் அர்ஜுனால் வந்த விஷயம் இது. ஏன்னா இந்த கூட்டணி நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்து இப்ப தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு தலைவருக்கு இந்த மாதிரியான நிர்பந்தத்தை கொடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். அது மனசாட்சி இல்லாமல் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு மாதிரி தான் நான் பாக்குறேன்.
தொடர்ந்து வந்து இந்த அரசியல் வட்டாரத்துல பலரும் அமைச்சர்கள், வேறு கட்சியினர் கூட இது குறித்து நிறைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. யார் யாருக்கு நெருக்கடி கொடுத்தாங்கிறது தெரியல. இன்னும் அடுத்த கட்டத்திற்கு இந்த விஷயம் எப்படி நகருது அப்படிங்கிறத
இது ஒரே ஒரு வார்த்தையோட முடிச்சுக்கிறேன். பி டீம் ஸ்ட்ராங்காக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கவனம் தமிழ் மக்களுக்கு. இதான் நான் சொல்வேன்.
பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.